நம்ம land INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் நம்ம திருமங்கலத்துக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையான ஒரு farm land, அது பார்த்திங்கன்னா sappota இந்த மாதிரியான மரங்கள் உள்ள ஒரு அருமையான farm land வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா. இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்ட்டுகளாக வந்து இந்த farm land வந்து பிரிச்சிருக்காங்க. இது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து இந்த அச்சம்பட்டி கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த farm land, இதுக்கு நம்ம ஃபார்ம் லேண்டை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா நிறையா அப்ரூவ்டு பிளாட்டு வீடுகள்லாம் வந்து நம்ம ஃபார்ம் லேண்டை ஒட்டியே இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம farm land அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து அச்சம்பட்டி கிராமம் ஊர் இருக்குது. வீடுகளும் பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய வந்து நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த இடத்த வந்து எளிதாக வாங்கிக் கொள்ள முடியும்.